அன்பு நண்பர்களே, வருகின்ற புத்தாண்டு 2025 உங்களுடைய ஜென்ம ராசிக்கு என்ன மாதிரியான பலாபலன்களை வழங்க இருக்கின்றது? இந்த வருகின்ற இந்த ஆண்டு வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் ஒரு முக்கியமான ஆண்டும் கூட. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஒவ்வொரு கிரகங்களின் பெயர்ச்சிக்கும் பலன்களை பார்ப்பது வழக்கம். அதாவது குறிப்பாக ராஜ கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சனி, குரு, ராகு, கேதுக்கள் இவர்களினுடைய பெயர்ச்சி உண்மையிலேயே ஒரு சில மாற்றங்களை ஏற்படுத்தும். நீண்ட நாட்கள் அவங்க ஒரு ராசியில் இருக்கிறதுனால. ஆனால் இந்த 4 கிரகங்களும் இந்த ஆண்டு பெயர்வு பெறுகின்றன. மார்ச் மாதத்திலே சனி பெயர்ச்சி, மே மாதத்திலே குரு மற்றும் ராகு கேது பெயர்ச்சிகள் அடுத்தடுத்து நடக்க இருக்கின்றது. ஆக இந்த ஆண்டு அநேக மாற்றங்களை உங்களுடைய வாழ்வில் வழங்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. ஆனால் அதுக்கு முன்னுக்கு நான் சொல்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து ஒரு கோச்சாரத்தின் அடிப்படையிலான ஒரு பொது பலன். இதோடைய பலம் ஒரு 10% இருக்கலாம், அவ்வளவுதான். சரிங்களா? இதை வைத்து மட்டுமே உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் தரம் உயர்த்துவதோ அல்லது தாழ்த்துவதோ கூடாது. இது ஒரு ஜென்ரலான ஒரு கைடன்ஸுக்கு தான். உங்களுடைய சுய ஜாதகம்னு ஒன்று இருக்குங்க, அதன்படி ஒரு தசாபுக்தி அப்படின்னு சொல்லி நடக்கும். அந்த தசாபுக்தியின் பலன்களை தான் நீங்கள் முதன்மைப்படுத்தி பார்க்க வேண்டும். இந்த ஜாதக பலன்களை இந்த வீடியோவை பார்க்குறதோட மட்டும் தள்ளிவிட்டு போயிடாமல் இது ஒரு பொது பலன். அதனால் உங்கள் சுய ஜாதகத்தையும் பார்த்துக்கிட்டு அதன் பிறகு எந்த ஒரு முக்கிய செயலிலும் ஈடுபடுவது நல்லது. சரிங்களா? ஆக 2025 இந்த வருடம் இந்த ராஜ கிரகங்களின் மாற்றம் உங்களுக்கு என்ன மாதிரியான நற்பலன்களை வழங்கும், எங்கெல்லாம் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறத தெல்ல தெளிவாக ஒன்றன் பின் ஒன்றாக தொடர்ந்து பார்க்கலாம் வாருங்கள். விருச்சிகராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் பார்த்துக்கிட்டிங்கன்னாங்க, இந்த ஆண்டு ரொம்ப சிறப்பான ஆண்டுன்னு சொல்ல முடியாது. ஆனால் அர்த்தாஷ்டமத்திலிருந்து சனி விலகிறது அப்படிங்கிறது ஒரு நல்ல அமைப்பை தரும். அது ஒரு பாயிண்ட். அதனை அடுத்ததாக இந்த ஆண்டின் மத்தியம பகுதி வரைக்கும், மே மாதம் வரைக்கும் ராசிக்கு குரு பார்வை கிடைக்கும். ஆக இந்த ஆண்டோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் உங்களுக்கு சூப்பர். செகண்ட் ஹாஃபில் 8ஆம் இடத்துக்கு போயிடுவார். 8ஆம் இடத்துக்கு போனாலும் அவர் சில முக்கிய ஸ்தானங்களை பார்ப்பார். அந்த விதத்தில் அது ஒரு நல்ல அமைப்பு தான். சரிங்களா? அதனால் ஒன்றும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. 50-50 அப்படின்னு நீங்கள் பிரிச்சுக்கலாம் விருச்சிகத்தை. 50% நன்மை, 50% கொஞ்சம் நிதானமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான அமைப்பு. சரி, பலன்களுக்குள்ளே போயிடுவோம். இந்த ஆண்டு வெளிநாடு முயற்சிகளை மேற்கொள்ளுகின்ற நண்பர்கள் இந்த ஆண்டு தாராளமாக முயற்சிகள். அதுவும் குறிப்பாக மே மாதத்திற்கு பிறகு வெளிநாட்டு அமைப்புகள் நன்முறையில் கைகூடி வருகின்ற ஒரு ஆகச்சிறந்த காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது. First point. ஏன்னா அங்கே இருக்கிறவங்க இந்த PR போன்ற விஷயங்களுக்கு முயற்சி செய்கிறீங்கன்னா இந்த காலகட்டத்தில் முயற்சிங்க தைரியமாக கிடைக்கும். சரிங்களா? இது ஒரு நல்ல அமைப்பு. அதனை அடுத்ததாக அந்த காலகட்டம் சுபவிரயங்களை அதிகமாக செய்வதற்கான காலகட்டம். அதாவது வீடு கட்டணும், சொத்து வாங்கணும், பொருள் வாங்கணும் அப்படிங்கிற மாதிரியான அமைப்புகள் இருக்கீங்க. இல்லை ஆல்ரெடி பெண்டிங்கில் இருக்கிற வீட்டை கட்டி முடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கீங்கன்னா இந்த காலகட்டம் அதுக்காக பயன்படுத்திக்கிடலாம். சரிங்களா? கடனை வாங்கி பயன்படுத்தக்கூடாது. பணம் இருக்குது கையில், அதை என்ன சொல்லுதுங்க, எதிர்மறையான விரயமாக போகிறதுக்கு பதில் இப்படி மடை மாற்றிடலாம். சரிங்களா? கையில் பணம் இல்லைன்னா அமைதியாக விட்டு உங்கள் வேலையை பார்க்குறது நல்லதுங்க. சரிங்களா? கையில் பணம் இருந்தால் இந்த மாதிரி சுப விரயங்களாக அதை மாற்றிக்கிடுங்க. இல்லைனா அனாவசிய விரயமாக அதுவே போகும். அதனால சொல்ல வரேன், சொந்த ஊரை விட பூர்வீகத்தை விட்டு வெளியில் இருக்கிறவங்களுக்கு வருமான ஃப்ளோ நல்லாயிருக்கும். சொந்த ஊரில் இருக்கிறவங்களுக்கு நார்மல், பெருசாக வளர்ச்சி கிடையாது. சரிங்களா? ஆனால் வருமானம் உண்டு, கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதே போல் இந்த காலகட்டம் சொந்த ஊரை விட்டு வெளியில் போகும்போது வேலை கிடைக்குங்க. பூர்வீகத்தில் இருக்கும்போது ஒன்று வேலை கிடைக்காது, இல்லை நல்ல வேலை கிடைக்காது. அப்போ பூர்வீகத்தை விட்டு வெளியில் போயிட்டு வேலை வாய்ப்புகளை தேடணும் அப்படிங்கிறது தான் இங்கே பாயிண்ட். ஆஃப்டர் ஜாப் கிடைச்சதுக்கு அப்புறம்லாம் பார்த்தீங்கன்னா வேலையில் கொஞ்சம் அழுத்தங்கள், இல்லை தேவையில்லாத மன அழுத்தங்கள், விரக்தியை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலைகள், தொழில் அமைப்புகளையும் கூட பிஸ்னஸாக இருந்தாலும் சரி ஜாபாக இருந்தாலும் சரி ஒரு பெரிய வளர்ச்சி அப்படின்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் ப்ரெஷர் கொடுக்குற மாதிரியான ஒரு அமைப்புகளை தான் இந்த காலகட்டம் தொழில் ஜாபை பொறுத்த மட்டிலும் அமையும். அதனால் அந்த விஷயங்களில் கொஞ்சம் நிதானிச்சு இருக்கணும். யாருக்கிட்டையும் கோபதாபங்களை வெளிப்படுத்தி கொள்ள வேண்டாம். இந்த காலகட்டம் உறவு சிக்கல்கள் அது இது எல்லாம் குறையுங்க. நீங்கள் கொஞ்சம் உறவுகள்கிட்ட இருந்து பட்டும்படாமல் இருந்துக்கிறது நல்லது இந்த ஆண்டு. குறிப்பாக அதுவும் மே மாதத்துக்கு ராகுகேது பெயர்ச்சிக்கு பிறகுல இருந்து, சரிங்களா? அங்கே உறவுகளுக்கு இடையில சின்ன சின்னதாக முட்டும். நீங்கள் விலகி இருந்துக்கிட்டீங்க பட்டும்படாமல் அப்படின்னா ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அதனை அடுத்ததாக பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறு என்னங்க உங்களுக்கு சிறப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா திருமணமும் குழந்தை பாக்கியமும் இயல்பாக கிடைக்கும். அதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. குறிப்பாக குழந்தை பாக்கியம் சார்ந்த எதிலும் மருத்துவம் பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் குலதெய்வ வழிபாடும் செய்யுங்கள். குலதெய்வ வழிபாட்டுக்கு பிறகு புத்திர பாக்கியம் கிடைக்கின்ற ஒரு அமைப்பு உண்டு. திருமண அமைப்புகளும் இயல்பாக கைகூடி வந்துடும். அதை பற்றி ஒன்றும் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது, சரிங்களா? கையில் நல்ல வருமான ஓட்டம் இருக்கும், ஆனால் எதுவும் கையில் தங்காது. வர்ற மாதிரியே இருக்கும், ஆனால் போயிட்டே இருக்கும், சரிங்களா? அது வருமானத்தை இழுத்து பிடிக்க முடியாது. அதாவது வருமானம் உண்டு, அந்த வருமானத்தை இழுத்து பிடிக்க முடியாத ஒரு சூழ்நிலைக்கு நீங்கள் தள்ளப்படுகின்ற ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத அன்பர்கள் புரிஞ்சுக்கிடணும். அதே விதத்தில் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறு எங்கு உங்களுக்கு நன்மை தீமை அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா தொழில் பொருளாதாரம் எல்லாம் ஓகே, ஆனால் அகலக்கால் வைக்காமல் இருக்கணும் அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கிடுங்க. உயர்கல்வி சொந்த ஊரை விட்டு போகும்போது பரவாயில்லன்னு இருக்கும். இந்த படிப்பில் கொஞ்சம் டல் அடிக்கும். அதாவது ராகுகேது பயிற்சிக்கு பிறகு இந்த ஆண்டோட பிற்பகுதியில் ஃபஸ்ட் ஆஃப் ஓரளவுக்கு தொந்தரவு கிடையாது. செகண்ட் ஹாஃபில் மே மாதத்துக்கு பிறகுலேருந்து கொஞ்சம் பிள்ளைகளை வந்து மோட்டிவேட் பண்ணிங்கன்னா போதும், அழகாக வந்துடுவாங்க. ஆக தொழில் உத்தியோகத்தில் அகலக்கால் வைக்க வேண்டாம். பொருளாதார ரீதியாக கையில் பணம் இருக்குன்னா சுப விரயங்கள் செஞ்சுருங்க, இல்லைன்னா அசுப விரயமாகும். மருத்துவ செலவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு அதிகம், பார்த்துருந்துக்கிடணும். உங்களுக்கோ அல்லது உங்கள் குடும்பம் சார்ந்தவர்களுக்கோ சின்ன சின்னதாக மருத்துவ செலவுகள் ஏற்படும், அதை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது. பூர்வீக சொத்துக்கள் சார்ந்து ஏதாவது வில்லங்கங்கள்லாம் போய்கிட்டு இருக்கு அப்படின்னா நீங்கள் போயிட்டு மூக்க நுழைக்காதீங்க, அதுவாக முடிஞ்சு வரட்டும்னு விட்டுறது நல்லது. நீங்கள் போனீங்கன்னா இழுக்கும், சொத்துக்கள் கிடைக்காம இழுத்துக்கிட்டே இருக்கும். அந்த விதத்தில் கொஞ்சம் பார்த்து செயல்படணும். ஆக விருச்சிக ராசி நேயர்களுக்கு இது ப்ளஸ்ஸான இயரும் கிடையாது, மைனஸான இயரும் கிடையாது, நியூட்ரல், அமைதியாக இருப்பது சிறப்பு. பரிகாரம் காலபைரவர் வழிபாடு நன்மையை தரும். அமைதியாக இருத்தல் அதைவிட நல்ல நன்மையை தரும், சரிங்களா? உணவு பழக்க வழக்கத்தை நேர நேரத்துக்கு எடுத்துக்கிறது நல்லதுங்க. அனைத்து விருச்சிக ராசி நேயர்களும் நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.